தென் Korea நிலத்தால பிரிக்கப்பட்ட எல்லை பகுதியா வடகொரியா, கடலால பிரிக்கப்பட்ட பகுதியா ஜப்பான். மறுபுறம் எல்லோசின்னு பெரும்பாலும் நிலப்பகுதி மலைகளால சார்ந்த பகுதியா எல்லை கொள்ள கொண்ட நாடு. தொழில்நுட்ப வளர்ச்சியில அபரிவிதமான பங்கு கொடுத்து உலக நாடுகளோட போட்டியிடும் பகுதி. பிரபலங்களால மேலும் பிரபலம் அடையும் இடம். ஒரு பக்கம் நிலையில்லாத அரசியல் சூழல், மறுபக்கம் சக்தி வாய்ந்த பொருளாதாரம்னு முரண்பட்ட வாழ்வியல் கொண்ட இயற்கை அழகுக்கு பஞ்சமில்லாத பகுதி தென்கொரியா. மனித நாகரிகம் உருவான காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏற்பட்ட மாற்றங்களினுடைய தென்கொரியாவினுடைய வரலாற்று தொகுப்பு தான் இது. உலகப் போருக்கு பிறகு ரெண்டு பகுதியா பிரியிற வரைக்கும் ஒன்னா இருந்த பகுதிகள் வடகொரியா, தென்கொரியாங்கிறதால ரெண்டு நாட்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முற்பட்ட வரலாறு ஒண்ணுதான். வடகொரியாவை பத்தி போன வீடியோல பார்த்தோம். இருந்தாலும் சுருக்கமா அந்த வரலாறோட அந்த வீடியோல பார்க்காத சில விஷயங்களோட வரலாற்றை தொடங்கலாம். பல ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி பேலியோலித்திக், அதாவது கற்காலம் தொட்டே மக்கள் வாழ்வியல் இந்த பகுதியில இருந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். கோகுரியே, பேக்ஜே, சிலா, கோரியோ, ஜோசன் மாதிரியான பல ராஜ்யங்கள் Korea வை ஆண்டதா கொரிய புராணங்களும் சீன பதிவேடுகளும் சொல்லியிருக்கு. அதுல குறிப்பா கோகுரியே அப்படின்ற முதல் ராஜ்யமானது இந்த பகுதியில இருந்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியா கோரியோங்கிற பெயரு வணிகம் செய்ய வந்த அரபு பாரசீக வணிகர்களுடைய உச்சரிப்பில் ஏற்பட்ட மாற்றத்தின் மூலமா இன்றைய Korea அப்படிங்கிற ஒரு பெயர் உருவானதுக்கான வரலாற்று குறிப்பு சொல்லப்படுது. கோரியோ வம்சம் தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் Korea வை தங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா இவங்க வணிகர்கள் வர காரணம் ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு கொரிய பகுதி சிறந்த கலாச்சாரமும் கலையினுடைய பொற்காலமும் இருந்ததுதான் காரணம். ஒரு பக்கம் சீன அரசர்களோட போர்கள் நடந்துட்டு இருக்க, மறுபக்கம் உலகத்திலேயே நான்காவது பெருநகர வளர்ச்சி கொண்ட பகுதியா ஏழாம் நூற்றாண்டுல துளிர்விட ஆரம்பிச்ச பகுதி தான் இந்த இடம். அதற்கு உதாரணமா சொல்லணும்னா அவாங் யோங்சானு இரும்பு ஆணிகள் இல்லாம மரம் மட்டுமே பயன்படுத்தி கட்டப்பட்ட ஒன்பது மாடி அமைப்பு வியப்பு தான். இப்ப அதனுடைய அஸ்திவாரம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு.
அதே போல பௌத்தம் இந்த பகுதிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை மக்கள் ஃபாலோ பண்ணணும்னு அப்ப இருந்த பிரபுக்கள் நினைச்சாங்க. அதனால எழுந்த வரலாறுகளும் அதனுடைய கதைகளும் ஒரு பக்கம். அதன் பிறகு உருவாக்கப்பட்ட சியோகுரம் குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகை இருக்கு. இது புத்த மதத்தினுடைய முக்கியமான கோவில் இருக்கக்கூடிய பகுதியா பார்க்கப்படுது. உள்ள பாத்தீங்கன்னா இந்த தாமரை மலர்ல புத்தர் அமர்ந்திருக்க மாதிரியான உருவம் வைக்கப்பட்டிருக்கு. ஏன் இது இவ்வளவு சிறப்பானதா பார்க்கப்படுது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்தியால தான் முதல் முறையா இந்த புத்தர்களுடைய சிலைகள்லாம் பாறைகள்ல செதுக்கப்பட்ட ஒரு வரலாறு இருந்தது. அதை தொடர்ந்து தான் பாத்தீங்கன்னா இந்த சீனால இதே மாதிரியான உருவாக்கங்கள் உருவாக ஆரம்பிச்சுது. அதை தொடர்ந்து Korea லையும் அது தொடர ஆரம்பிச்சுது. அதனால இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு குகையில் செதுக்கப்பட்ட ஒரு புத்தர் கோவிலா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடமா இன்னைக்கு மக்களால பெருமையா பார்க்கக்கூடிய ஒரு அடையாளத்துவமான பகுதியா South Korea ல இது மாறி இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழுல ஜிக்ஜின்னு சொல்லப்படுற ஒரு மெட்டலாய்டு புக்கையும் ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா உலகத்திலேயே பழமையான உலோகத்தால செய்யப்பட்ட புத்தகம் இது. ஜென் துறவிகளுடைய ஞானம்னு சொல்லி இந்த புக்ல இருக்கக்கூடிய விஷயங்களை வரையறுக்கிறாங்க. இந்த புத்தகத்தோட கடைசி தொகுதி மட்டும்தான் இப்ப இருக்கு. திரிபிடிகா Korea ன்னு எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மரத்தால அச்சிடப்பட்ட பௌத்த வேதங்கள் அதுல அடங்கும். இந்த விஷயங்கள்லாம் சேர்த்துதான் Korea அந்த காலகட்டத்துல கலாச்சாரம் மற்றும் கலையினுடைய பொற்காலமா இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. அதன் பிறகு ஜோசனுடைய வம்சம் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் ஆண்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் ஒரு அமைதியான நாடா Korea இருந்துச்சு. அதை தொடர்ந்து தான் பாத்தீங்கன்னா ஜப்பானுடைய ஆதிக்கம் இந்த பகுதியில வர ஆரம்பிச்சது. கடைசி வரைக்கும் ஜப்பான் சரணடைகிற வரைக்கும் உலக போரினுடைய தாக்கத்தால பல இன்னல்களை சிக்கி இருந்தவங்க, அது வரைக்கும் அரசாட்சியை மட்டும் பார்த்த மக்கள் உலக அரசியலையும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. மதங்களை பொறுத்த வரைக்கும் மத சார்பற்றவர்கள் ஐம்பத்தி ஆறு பர்சன்டேஜ், கிறிஸ்துவர்கள் இருபத்தெட்டு பர்சன்டேஜ், புத்த மதம் பதினஞ்சு சதவீதம், ஆஹ் இஸ்லாத்தை சார்ந்தவங்க இந்துயிசம், மற்ற பிற மதங்களை சேர்ந்தவங்க ஒரு சதவீதம் சொல்லி அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. Korea வினுடைய மொழி தான் அதிகம் பேசப்படுது. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் கொரிய மொழி இருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலம், ஆஹ் இன்னும் பிற மொழிகள்லாம் இரண்டு சதவீதம் அங்க பேசிட்டு இருக்காங்க. சியோல தலைநகரமா வச்சு கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி பதினேழு கோடி மக்கள் தொகை கொண்ட பகுதியா தென்கொரியா இன்னைக்கு மாறி இருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும் கெய்ரா ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஒப்பந்தத்தின் மூலமா Korea வுக்கு சுதந்திரம் கிடைக்கும்னு அறிவிச்சாங்க. இது ஜப்பான் படைகளை எதிர்க்கிறவங்களுக்கு ஒரு உத்வேகமா அமைஞ்சது. ஐக்கிய நாடுகளுடைய சப்போர்ட் மூலமா அமெரிக்கா இறையாண்மை கொண்ட பகுதியா Korea வை அறிவிக்க முயற்சி பண்ணாங்க. ஏன்னா Korea வுக்கு அதுக்கு முன்னாடியே கிறிஸ்துவ மிஷினரிகளை அமைச்சது, இறையாண்மைக்கு அடித்தளம் போட்டது, இது எல்லாமே வேற கதை. அந்த நேரத்துல சிங்மேன் ரீ அப்படின்ற ஒரு பர்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல Korea வினுடைய தலைவரா அதிகாரப்பூர்வமா ஒரே அரசாங்கம் இதுதான் அப்படின்னு சொல்லியும் அந்த சமயத்துல அறிவிக்கப்பட்டுச்சு. சோவியத் யூனியன், ஜப்பானுடைய கொரில்லா படைகள், சீனாவுடைய சப்போர்ட்லயும் கிம் இல் சுங் அந்த சமயத்துல வட Korea வை ஆளும் சக்தியா உருவாக ஆரம்பிச்சாரு. அமெரிக்கா ஐநாவுடைய பலத்தோட சிங்மோன் ரீ ஒரு பக்கம் தென்கொரியாவை தன்னுடைய கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சாரு. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு இடைப்பட்ட காலத்துல வடகொரியா தென்கொரியாவினுடைய போர் நடக்க ஆரம்பிச்சது. அதனுடைய விளைவா கிட்டத்தட்ட மூணு மில்லியன் மக்கள் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட Korea வினுடைய நகரங்கள் முழுமையா அழிக்கப்பட்டுச்சு.
போர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாமலேயே எந்தவித ஒப்பந்தங்களும் போடாமலேயே போரை முடிவுக்கும் கொண்டு வந்தாங்க. தென்கொரியாவும் வடகொரியா மாதிரி சர்வாதிகாரத்தை உள்ள கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த தென்கொரிய தேர்தல்ல சிங்மேன்ரி தேர்தல் மோசடியில ஈடுபட்டிருக்காருன்னு இளைய தலைமுறையை சார்ந்த மாணவர்கள் போராட ஆரம்பிச்சிருக்காங்க. கிங் ஜூ ஃபோக் அப்படிங்கிறவரு பதினேழு வயசு மதிக்கத்தக்க ஒரு மாணவர். இவருடைய சடலத்தை கண்டெடுக்கிறாங்க கடல்ல. அரசுக்கு எதிராக போராடியதாலதான் இப்படி நடந்திருக்குன்னு போராட்டம் வலுக்க மாணவர்களுடைய புரட்சி தென்கொரிய சர்வாதிகாரத்தை தொடர விடாம தடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஏப்ரல் இருபத்தி ஆறுல ஜனநாயக ஆட்சி முறை உருவாக திருப்பு முனையா அமைஞ்சிருச்சு. எப்பெல்லாம் ஜனநாயகம் முடக்கப்படுதோ அப்பெல்லாம் மக்கள் போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பக்கம் தொழில்துறை வளர்ச்சியில பெரிய வளர்ச்சியை கொடுத்த பாங் சுங் ஹி பதினேழு வருஷ ஆட்சிக்கு அப்புறமா கருத்து சுதந்திரம் கொடுக்காததால கிம் ஜே கியூங்கிற ராணுவ லெப்டினன்ட் சுட்டு கொல்லப்படுறாரு. ஒரு அரசியல் மீது ஏற்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சினால தன்னெழுச்சியா நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு அந்த சமயத்துல வர்ணிக்கப்பட்ட ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சூதே ஹாவ்னு மறுபடியும் ராணுவ ஆதரவோட ஆட்சி அமைக்கிறாங்க. அப்புறம் குவாங்ஜூ அப்படின்ற ஒரு கிளர்ச்சி தொடங்க மாணவர்களும் பொதுமக்களும் போராட்டத்துல ஈடுபட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஜனநாயகம் மறுபடியும் திரும்பிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து கிட்டத்தட்ட பதிமூணு முறை ஆட்சி மாறி இருக்கு. ஆறு முறை குடியரசுகள் முறையே மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல கூட ராணுவ ஆட்சி முறையை கொண்டு வர முயற்சி பண்ணாரு யூன் சுங் யோல். ஆனா இதுவும் ஒரு பெரிய லெவல்ல அரசியல் குழப்பங்கள் ஏற்பட ஆரம்பிச்சு நீதிமன்ற தீர்ப்புக்காக இப்ப காத்துக்கிட்டு இருக்காங்க. தற்காலிகமா ஹான்டாக்சு அப்படின்ற ஒரு பதவியில இருக்கிறாரு. இவங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நபரா பார்க்கப்படுறவரு கிம் டே ஜாங்கிறவரு. ஏன்னா இவர் ஆசிய நெல்சன் மண்டேலான்னு குறிப்பிடப்படுறாரு. அமெரிக்கால நோபல் பரிசும் பெற்ற ஒருத்தர். இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட அரசியல் குழப்பங்கள் இருந்தாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியில டாப்ல தான் இருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஒரு பர்சன்டேஜ் மக்களுக்கு இணைய சேவை அவங்க நாட்டுல கிடைச்சிருக்குன்னா பாத்துங்களேன். ஆப்பிள் நிறுவனத்தோட போட்டியிடுற சாம்சங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல உருவாக்கப்பட்டிருக்கு. மூணாவது பெரிய கார் நிறுவனமான ஹூண்டாயும் இந்த இடத்துல இருக்கு. எல்ஜி ஓஎல்இடி தொழில்நுட்பம் நிறுவனமும் இங்க இருக்கு. போஸ்கோ அப்படின்ற இரும்பு உற்பத்தி ஆலை இங்க இருக்கு. தொழில்நுட்பத்துல பிரபலமா இருந்தாலும் கிட்டத்தட்ட உலக நாடுகள் கிட்ட பிரபலமா இருக்க காரணம் பிடிஎஸ் இசைக்குழுங்கிற ஒண்ணு. அஞ்சு முறை கிராமி அவார்டுக்கு நாமினேட் பண்ணப்பட்டிருக்காங்க இவங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை பார்க்க வச்சு அதுலயும் சாதனைகளை வச்சிருக்கிறாங்க. யூனிசெஃப் இவங்களோட சேர்ந்து இன்டர்நேஷனல் அமைப்பு அவங்க அவங்களோட சேர்ந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா லவ் my self அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தையும் முன்னெடுத்திருக்கிறாங்க. வேர்ல்டு வைட்ல கிட்டத்தட்ட நூறு மில்லியனுக்கும் மேற்பட்ட ரசிகர்களை கொண்ட, அதுவும் பில்போர்டு அப்படின்ற ஒரு அமெரிக்க நிறுவனம் நடத்தின அந்த ஆய்வுகள்ல வேர்ல்டு வைட்ல இருக்கக்கூடிய நூறு முக்கியமான நபர்கள்ல இவங்களும் ஒருத்தவங்களா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாத்தீங்கன்னா பேங்ஸி ஹியூக் அப்படிங்கிறவரு பார்த்தீங்கன்னா கிங் நாம் ஜான் அப்படின்றவரு. ஸோ இவரை தான் ஆரம்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவர் ஒரு வருஷமா கவிதைகளை இணையத்துல போட்டிருக்காரு. அது ஒரு பெரிய லெவல்ல மக்கள் மத்தியில வரவேற்பு கொடுத்துருது. அதை தொடர்ந்து இவரை வச்சு ஒரு ரேப் பாட்டுலாம் பாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு அமைப்பையும் உருவாகுறாரு. அதுதான் பிடிஎஸ். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல டூ கூல் ஃபார் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்றாங்க. ஆனா அது பெரிய லெவல்ல வரவேற்பு கொடுக்கல. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இன்னொரு ஆல்பம் ரிலீஸ் ஆகுது. இப்படி தொடர்ந்து அந்த ஆல்பங்கள் ரிலீஸ் ஆக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன அந்த I need you அப்படின்ற ஒரு பிரபலமான ஒரு இசை அமைப்பானது ஒரு பெரிய லெவல்ல தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து இன்னைக்கு அந்த பிடிஎஸ் இசைக்குழுல ஏழு முக்கியமான நபர்கள் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு உலக லெவல்ல South Korea வுக்கு ஒரு அடையாளமான இசைக்குழுவா இவங்க மாறி இருக்கிறாங்க. என்னதான் South Korea தொழில்நுட்பத்துல விபரீதமான வளர்ச்சி அப்படிலாம் நம்ம சொன்னா கூட ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சைபர் தாக்குதலுக்கு உள்ளானாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வட Korea ன்னு சொல்லிட்டு அவங்க குற்றமும் சாட்டினாங்க. அதுலயும் சமீபத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூட வங்கிகளினுடைய கணக்குகள் முடக்கப்பட்டுச்சு, நிறைய ஊடகங்களும் முடக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ராணுவத்தினுடைய தகவல்கள் திருடினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, அவங்களோட சைபர் பாதுகாப்பு தன்மை அந்த அளவுக்கு இருந்திருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் நிபுணர்கள் குழுவை கொண்ட ஒரு சைபர் பாதுகாப்பு அமைப்பையே South Korea உருவாக்கி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து கிட்டத்தட்ட பத்து ராக்கெட்டை இது வரைக்கும் அவங்க ஏவி இருக்கிறாங்க. இவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் சூசைட் பண்றவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால உலக நாடுகளுடைய பட்டியலில் அதுல பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. சிகப்பு மை இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிருஷ்டமான ஒன்னா பார்க்கப்படுது. ஏன்னா அதுல எழுதப்படக்கூடிய ஒரு பெயரா இருக்கட்டும், அது இறந்தவங்களுடைய பெயரா இருக்கும், அப்படி இல்லாட்டி இறக்க போறவங்களுடைய பெயரா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கைகள்லாம் இவங்க நாட்டுல இருக்கு. அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கட்டாயமா ராணுவ பயிற்சி மேற்கொண்டே ஆகணும். பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள அவங்க பதினெட்டு மாசம் கம்பல்சரி ராணுவ பயிற்சியை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுமா. பதினேழு மில்லியன் மக்கள் சுற்றுலா பயணிகளா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஐந்தாவது அணுசக்தி நாடா இந்த பகுதி மாற்றப்பட்டுச்சு. அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மின்சாரம் அணுசக்தியில தான் வந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா ஒரு நட்பு நாடுங்கிறதால ஈராக்கு அப்புறம் வியட்நாம் மாதிரி இது எல்லாத்துலயுமே இவங்க கலந்துருக்காங்க. அதுலயும் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு பேர் அமெரிக்காவினுடைய ராணுவ வீரர்கள் இன்னைக்கும் South Korea ல இருந்துகிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு முய முறையில சுழற்சி முறையில South Korea வின் உள்ள இந்த ராணுவ வீரர்கள் இருக்கிறது அரசியலினுடைய சுவாரஸ்யம்தான். இயற்கை வளங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நாட்டினுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மலைப்பாங்கான ஒரு பகுதின்றதுனாலையும் போர்களுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய விவசாயங்கள் பண்ணப்பட்டு இருந்து சின்ன சின்ன பயிர்கள்லாம் வச்சு அவங்களுடைய உணவினுடைய ஆதாரம்ன்றது இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் ஏற்பட்ட நிறைய மாற்றங்கள்னால இன்னைக்கு பெரிய லெவல்ல பொருளாதாரம் இல்லை. ஆனாலும் உலகத்தினுடைய பத்தாவது பெரிய பொருளாதாரமா இவங்க இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்சங், ஹூண்டாய், எல்ஜி அப்படின்ற மாதிரியான கார்பரேட் நிறுவனங்கள். இதை தாண்டி எலக்ட்ரானிக்ஸ், காரு, செமி கண்டக்டர்ஸ் இது எல்லாத்தையும் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலக்கரி, இரும்பு, சுண்ணாம்பு, டங்ஸ்டனு, மாலிஃபின்ஸ், அப்புறம் ஃபிஷிங் இது எல்லாமே உங்க நாட்டினுடைய இம்பார்ட்டன்டான ஒரு தொழிலாக பார்க்கப்படுது. இதெல்லாம் அவங்க ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. எரிபொருள்கள், கனிம வளங்கள், உணவுப் பொருள் இது எல்லாத்தையும் வேற நாடுகள்ட்ட இருந்து இவங்க இறக்குமதியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
South Korea வுடைய கண்டுபிடிப்புகளை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மெமரி ஸ்டோரேஜ் டெக்னாலஜின்னு சொல்லப்படுற இந்த டி ரேம், நாண்ட் ஃப்ளாஷ் மெமரிஸ், இது எல்லாத்தையுமே இவங்க தான் அதிநவீனமான கண்டுபிடிப்புகள் இவங்களுக்கு சொந்தமானது. ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த எலக்ட்ரிக்கல் கார்கள், அதாவது ஹூண்டாயினுடைய கியா ஹைட்ரஜன் ஃபியூல் செல் கார்ஸு, அப்புறம் Genesis G ninety smart car technology, இது எல்லாத்தையும் இவங்க தான் இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரோபோட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஐ டெக்னாலஜி, அப்புறம் humanoid robots, A I powered smart assistants, இது எல்லாத்தையுமே பெரிய லெவலில் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் South Korea தான். மருத்துவ கண்டுபிடிப்புகளை பொறுத்த வரைக்கும் three D printed organs, advanced prosthetic limbs அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனிதர்களுடைய செயற்கை கை கால்கள், இது எல்லாத்தையும் உருவாக்குறதுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இவங்க கண்டிருக்காங்க. விஆர் கேமிங்கு, பப்ஜி மாதிரியான நிறைய விளையாட்டுகள் எல்லாத்தையுமே South Korea வுக்கு சொந்தமான ஒன்று தான். அணு ஆயுதம் கொண்டு உலகத்துக்கே பதட்டத்தை உருவாகிற வடகொரியாவை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு, உலக போர்கள்ல ஆதிக்கம் செய்த ஜப்பானை கடல் எல்லைகள்ல வச்சுக்கிட்டு, இயற்கை வளமும் பெருசா இல்லாம அமெரிக்காவுடைய அன்பும் நட்புன்ற ஒரு மாய பிடியில நிலைத்தன்மை இல்லாமல் இயங்கும் அரசியல்னு எல்லா நிலையிலும் நிலையில்லாதது போல் தோன்றும் பகுதி எல்லா சூழ்நிலையும் எதிர்த்து பாறையில முறையிற புல்லு மாதிரி தடைகளை தகர்த்து உலகின் பத்தாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடா மாணவர்களுடைய சக்தியால சர்வாதிகாரத்திலிருந்து தப்பிய South Korea ஒரு ஆச்சரியம்தான்.